அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குரான்ல சிறப்பித்து கூறிய பரக்கத்தான ரஜப் மாதத்தின் கடைசி பிறை இன்று. இன்று மக்ரிப்க்கு பிறகு புது பிறை, அதாவது ஷாபான் பிறை ஆரம்பமாகிவிடும். கல்ஃப் கண்ட்ரீஸில் பொறுத்த வரைக்கும் நேற்றே அவங்களுக்கு பிறந்திருக்கும் ஷாபான் பிறை. இப்போ நமக்கு கடைசி ஒரு பிறையில் இருக்கிறோம். கடைசி பிறையிலாவது நாம் அல்லாஹ்விடம் கண்டிப்பாக தௌபா செய்யணும். ஏன்னா இந்த ஒரு மாதம் அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறான். இந்த ஒரு மாதத்தை பாவங்கள் செய்யாதீங்க சொல்லிட்டு நம்மை அறிந்தோ அறியாமலையோ கண்டிப்பாக ஏதாவது தவறுகள் பாவங்கள் நம்ம செஞ்சிருப்போம். பாவங்களே நான் செய்யலை சொல்லிட்டு நிச்சயமாக நம்மால் சொல்ல முடியாது. அதனால் இந்த மாதத்தில் முழுக்க முழுக்க அதிகமாக நம்ம தௌபா செஞ்சுருக்கணும். நிறைய பேர் தௌபா செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய தௌபாவிற்கான துவாக்கள் இந்த மாதத்தில் நிறைய நான் போட்டிருக்கேன். துவாக்கள், தஸ்பீஹ் எல்லாமே எல்லாத்தையும் ஓதி நிச்சயமாக பலன் அடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நினச்சதை விட அல்லாஹ் அதிகமாக உங்களுக்கு கூலிகளை தருவான். இன்று கடைசி நாளில் ஒரு 5 இஸ்திக்ஃபார் துவாவை நான் சொல்ல போகிறேன். அஞ்சுமே மிக மிக சிறந்த துவாக்கள், அல் குரானில் வந்த துவாக்கள், 5 நபிமார்கள் ஓதிய துவாக்கள். இந்த ஒரு துவாக்களை ஓதி அந்த நபிமார்களின் வாழ்க்கையை அல்லாஹ் அந்த அளவுக்கு மாற்றிவிட்டான். அவ்வளவு சிறப்பான ஒரு துவாக்கள். கடைசி பிறையில நீங்க ஓதக்கூடிய இந்த துவாக்களின் மூலமாக நிச்சயமா அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கிட்ட பாவங்கள் இருந்தா கூட அது எல்லாத்தையும் மன்னிச்சிடுவான். மன்னிச்சுட்டு நம்முடைய எல்லா கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீக்கிடுவான். ஏன்னா நாம செஞ்ச அந்த பாவங்களின் காரணமாகத்தான் நமக்கு முசீபத்துக்கள் இருக்கும். ஒவ்வொரு முசீபத்துக்களாக விலக ஆரம்பிக்கும். ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்போ கல்ஃப் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் ஷகபான் பிறை பிறந்திருக்குல்ல, முதல் பிறை அன்றும் இதை ஓதலாம். ஏன்னா தௌபாவிற்கான துவா இது. எந்த பிறையில நீங்க ஓதுனாலும் சரி, இதற்கு சொல்லிட்டு தனி சிறப்பு இருக்கு. இந்த துவாவை அடிச்சிக்க முடியவே முடியாது. அவ்வளவு சிறந்த துவாக்கள். பொதுவாகவே தௌபா துவானாலே ஒரு சிறப்பு தான். அதுலேயும் சிறந்த ஒரு 5 துவாக்களை நான் சொல்கிறேன். ஒவ்வொரு துவாக்களையும் சொல்லும் போதும் எந்த நபி ஓதுனாங்க இதையே நான் சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு துவாவாக பார்க்கலாம். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். முதன் முதலில் கேட்கப்பட்ட தௌபா துவா இது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் கேட்குறாங்க. அவங்க செஞ்ச அந்த தவறின் காரணமாக என்னன்னு கேட்குறாங்க. எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம், நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம். இந்த துவா உங்களுக்கு எப்படி தெரியும்னா அல்லாஹ்வால் பெறப்பட்ட வார்த்தைகள். ஏன்னா அல்லாஹ் அல் குரான்ல சொல்றான் இந்த துவாவை பற்றி சொல்லும்போது, நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சில வாக்கியங்களை கற்றுத்தந்தேன், அதை பெற்றுக்கொண்டு அவர்கள் இந்த ஒரு துவாவை ஓதுனாங்க. இந்த துவாவை ஓதியதன் காரணத்துக்காக அல்லாஹ் அவர்கள் இருவரையும் மன்னித்து விட்டான். சிறந்த துவா இது. எத்தனை துவாக்கள் வந்தாலும் முதன் முதலில் ஒரு தௌபா, அதாவது ஒரு பாவம் செஞ்சா நம்ம தௌபா செய்யணும் என்ற ஒரு விஷயமே இந்த ஒரு துவாவின் மூலமாக தான் வந்தது. அதனால இந்த துவாவை நீங்க அதிகமா ஓதுங்க. எத்தனை முறைலாம் கணக்கெல்லாம் நான் சொல்லலை, உங்கள் விருப்பம் போல நீங்க ஓதலாம். ரெண்டாவது துவா, ரப்பி இன்னி அஊது பிக இன்ன அஸ்அலக மா லைஸ லீ பிஹி இல்ம் வ இல்லா தக்ஃபிர்லி வ தர்ஹம்னி அகும் மினல் ஹாசிரீன். என் இறைவா, எனக்கு எதை பற்றி ஞானமில்லையோ அதை உன்னிடத்திலே கேட்பதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ என்னை மன்னித்து எனக்கு அருள் புரியவில்லையானால் நஷ்டமடைந்தோரில் நான் ஆகிவிடுவேன். இந்த ஒரு துவாவை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்குறாங்க. எந்த நேரத்தில் கேட்குறாங்க? அந்த வெள்ள பிரளயம் ஏற்படுது பார்த்தீங்களா, அந்த கப்பல் செஞ்சுட்டு அவங்க போகிறாங்க. பயங்கரமாக அந்த வெள்ளம் ஃபுல்லாக தலைக்கு மேலே ஏறுற அளவுக்கு வெள்ளம், அந்த ஊரையே அழிக்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஏன்னா எல்லாருமே இணை வைக்கிறாங்க, அல்லாஹ்வை வணங்கவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தனை ஆண்டுகள் அவங்க உபதேசம் செஞ்சாலும் எல்லாம் புறக்கணிச்சுறாங்க. அவங்க மகனும் அந்த கூட்டத்தாரில் இருக்கிறாங்க. தன்னுடைய மகனுக்காக அவங்க அல்லாஹ்விடம் துவா செய்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான், உன்னுடைய மகன் அதற்கு தகுதியானவன் இல்லை, அதுக்காக நீ துவா செய்யாத அப்படின்னு கேட்ட உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஒரு துவாவை ஓதுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல, இதை பற்றி ஞானம் அவங்களுக்கு இல்லை. அதனால என்னை மன்னிச்சிடுயா அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ்விடம் கேட்குறாங்க. அதற்கு பிறகு என்ன நடக்குது, அந்த கப்பல் அப்படியே போகுது. ஒரு பெரிய ஒரு ஜூது மலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல கரை ஒதுங்குது, அப்படியே இருக்கிறாங்க. அவ்வளவு சிறப்பான ஒரு பெரிய ஒரு விஷயத்தை, அற்புதத்தை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுகின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை பின்பற்றியவர்களையும் அல்லாஹ் காப்பாற்றினான். மிக சிறந்த ஒரு துவா. மூன்றாவது துவாவை பொறுத்த வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. ரப்பன ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். எங்கள் இறைவா, என்னையும் என் பெற்றோர்களையும் மோமின்களையும் கேள்வி கணக்கு கேட்கும் மறுமை நாளில் மன்னிப்பாயாக. இந்த ஒரு துவால நமக்கு சிறந்த படிப்பினை இருக்கு. ஏன்னா பொதுவாக நாம துவா செய்வோம், நமக்காக துவா செய்வோம், அது போல தௌபா செய்வோம், நம்முடைய குடும்பத்திற்காகவும் துவா செய்வோம். ஆனால் அவர்களுக்காக நாம தௌபா செய்வோமானா கேட்டால் அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா என் பிள்ளைக்கு இந்த மாதிரி வேணும், நல்ல வாழ்க்கையை அமையணும், என்னுடைய கணவனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரிலாம் துவா செய்வாங்க. ஆனால் என்னுடைய பிள்ளைகளோட பாவங்களை மன்னிச்சிடு, என் பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிச்சிடு, அந்த மாதிரிலாம் நம்ம மற்றவர்களுக்காக நம்ம தௌபா செய்ய மாட்டோம். அந்த அளவுக்கு நமக்காக தௌபா செய்வோம், மற்றவர்களுக்காக துவா இருந்தாலும் அந்த தௌபா இருக்காது. ஆனால் இந்த ஒரு துவாவில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தனக்காகவும் தௌபா செய்கிறாங்க.
தன்னுடைய பெற்றோர்களுக்காகவும் தௌபா செய்கிறாங்க, மூமின்கள் அனைவருக்காகவும் தௌபா செய்கிறாங்க. இதில் நமக்கு என்ன படிப்பினை இருக்குன்னா, நமக்கு மட்டும் தௌபா செய்யாமல் பிறருக்காகவும் நாம் தௌபா செய்யணும். இதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களையும் மன்னிச்சிடுவான், அவங்க பாவங்களையும் மன்னிச்சிடுவான். இன்னொரு நன்மை என்ன கிடைக்கும்னா, மற்றவர்களுக்காக நம்ம துவா செய்யும் போதெல்லாம் எத்தனை பேருக்காக துவா செய்கிறோமோ அவ்வளவு நன்மைகள் நம்முடைய கணக்கில் எழுதப்படும். மிக மிக சிறந்த ஒரு துவா இது. கம்மியாக ஒரே ஒரு லைன் தான் இருக்குது, ஆனால் நிறைய கோடிக்கணக்கான நன்மைகளை உடனடியாக பெற்றுத்தரக்கூடிய துவாக்கள்ல இதுவும் ஒன்று. அடுத்து நான்காவது துவா. நான்காவது துவாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபேமஸான ஒரு துவா, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பலம் வாய்ந்த துவா. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகி விட்டேன். இதுவும் தௌபாவிற்கான ஒரு துவா தான். இந்த துவாவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. நாம ஒரு ஹாஜத்து ஏதாவது நிறைவேறணும், ஏதாவது கஷ்டங்கள் கவலைகளோடு இருக்கும், அந்த நேரத்துல நியத்து வச்சு கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் இதை ஓதி துவா செய்யும் போது உடனடியாக அதற்கு பலன் கிடைக்கும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிகப்பெரிய ஒரு இக்கட்டிலிருந்து காப்பாற்றிய அற்புதமான ஒரு துவா, நிறைய பேர் ஓதி பலன் கண்ட துவா. அடுத்து கடைசியாக அஞ்சாவது துவா. ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல்லா யம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். இந்த துவாவை யார் ஓதுனாங்க? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதுனாங்க. இதற்கு முன்னாடி அவங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை, நார்மலாக இருக்கிறாங்க. இந்த ஒரு துவாவின் ஓதியதின் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அரசாட்சியை வழங்கினான். அது மட்டும் இல்லாமல் ஜின்கள், பறவை, விலங்கினங்கள் சொல்லிட்டு எல்லாவற்றையும் வசப்படுத்தி தந்த அந்த ஒரு சக்தியை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இது எல்லாமே வசப்படும். அவங்களுடைய அந்த எறும்பு, ஒரு சின்ன ஒரு எறும்பு போனால் கூட அந்த எறும்பு பேசுறத அவங்களுக்கு கேட்கும். ஜின்கள் எல்லாம் இவங்களுக்கு நல்ல பணிவிடெல்லாம் செஞ்சு கொடுத்துருந்தாங்களாம். அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் இவர்களுக்கு கொடுத்தான். அதற்கு எல்லாம் காரணம் இந்த ஒரு துவா தான். ஏன்னா இந்த துவாவில் அவங்க என்ன கேட்குறாங்க? என் இறைவனே, என்னை மன்னித்தருள்வாயாக, அன்றியும் பின்னர் எவருமே அடைய முடியாத ஓர் அரசாங்கத்தை எனக்கு நீ நன்கொடை அளிப்பாயாக, நிச்சயமாக நீயே மிக பெரும் கொடையாளி ஆவாய். ஃபஸ்ட்டு அல்லாஹ் கிட்ட தௌபா செய்கிறாங்க. நாம் என்ன துவா செஞ்சாலும் சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் தௌபா செய்யுங்க. ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஒரு 3 முறை சொல்லிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் துவா செய்யுங்க. இப்போ நம்ம நார்மலாக தொழுகை பாருங்கள், ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஃபஸ்ட்டு என்ன சொல்லணும்? அஸ்தக்ஃபிருல்லாஹ். அதுதான் 3 முறை சொல்லணும். அதுதான் சுன்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போவுமே தொழுகையை முடிச்சுட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டு ஒரு 3 முறை சொல்லியிருக்கிறாங்க. அதன் மூலமாக என்ன நடக்கும்? நம்முடைய தொழுகையை அல்லாஹ் ஏற்றுப்பான். எந்த ஒரு அமலை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் சரி, துவா கேட்பதாக இருந்தாலும் சரி, முதல்ல தௌபா செய்யுங்க. தௌபா செஞ்சுட்டு பிறகு அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. இதன் காரணமாக உங்களுடைய துவாக்கள் விரைவில் நிறைவேறும்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவிலையும் முதல்ல தௌபா செஞ்சுட்டு பிறகு யாருக்குமே கிடைக்காத ஒரு அரசாங்கத்தை எனக்கு நீ தா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக நீயே மிக பெரும் கொடையாளி ஆவாய். அல்லாஹ்வின் அந்த பெயர் அல் வஹாப் என்ற பெயரை கொண்டு துவா செய்கிறாங்க. என்ன, எனக்கு யாருக்குமே கிடைக்காத ஒரு அரசாட்சி எனக்கு கொடு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம துவா கேட்பதில் கண்டிப்பாக பேராசைப்படலாம். எவ்வளோ வேணாலும் நீங்கள் கேட்கலாம். இது பேராசை, இது ஓவர் அப்படிலாம் நீங்களே நினைக்கவே கூடாது. ஏன்னா நம்ம யார்கிட்ட கேட்குறோம்? கொடையாளி அல் வஹாப் கிட்ட கேட்குறோம். அவன் நினச்சா என்ன வேணாலும் நமக்கு தருவான். அதனால தாராளமாக கேளுங்க. எப்போவுமே துவா செய்யும் போது நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு லிமிட்டை வச்சுக்காதீங்க. இது போதும் இது போதும் சொல்லிட்டு லிமிட் வைக்க வேணாம். இஷ்டத்துக்கும் கேளுங்க, தாராளமாக கேளுங்க. நினைக்காததை நடக்காததை நடத்தி காட்டுபவன் தான் அல்லாஹ் சுபானோ தாலா. அவன் நினைச்சா எல்லாமே மாறும். அதனால அவனிடம் நீங்க இஷ்டத்துக்கும் கேளுங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அப்படிதான் கேட்டாங்க. அதன்படி அல்லாஹும் அவர்களுக்கு வாரி வழங்கினான். எந்த ஒரு நபிமார்களுக்கும் கொடுக்காத சிறப்பா அவங்களுக்கு கொடுத்தான். மிகப்பெரிய ஒரு அரசாட்சியை ஆண்டவர்கள் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்போ இந்த ஒரு 5 துவாக்கள், இந்த 5 துவாக்களுமே தௌபாவிற்கான துவாக்கள், 5 நபிமார்கள் ஓதிய துவாக்கள். இந்த துவாக்களை ஓதிய பிறகு அவங்க வாழ்க்கை அப்படியே மாறிடுச்சு. நபிமார்களுக்கு மட்டும்தான் இது பலிக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. அல்லாஹ் சுபானோ தலா இந்த ஒவ்வொரு துவாவையும் அல் குரான்ல சொல்லியிருக்கிறான். எதற்காக சொல்லியிருக்கிறான்? நாம இதை ஓதணும் அல்லாஹ்விடம், இதன் பொருட்டால் அல்லாஹ்விடம் துவா செய்யணும் என்ற ஒரு காரணத்துக்காக தான். இதை எடுத்து ஓதும் போது நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையும் மாறும், நம்முடைய வாழ்க்கையிலும் பல அதிசயங்கள் நடக்கும். இந்த ஒரு துவாவை நீங்க எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஓதலாம். இன்னைக்கு கடைசி பெற இப்போ நீங்க பாக்குறீங்களே இந்த வீடியோவை, இந்த நேரத்துல நீங்க ஓதலாம். ஏன்னா இன்னைக்கு நீங்க துஹர் தொழுவீங்க, துஹர் தொழுதுட்டு அதே இருப்புல உக்காந்து நல்லா ஓதுங்க. இன்னைக்கு மஹ்ரிப்க்கு பிறகும் நீங்க ஓதலாம். ஏன்னா பிறை பிறக்குது, அந்த நேரத்திலையும் இதை குறிப்பிட்ட எண்ணிக்கையில ஒவ்வொரு துவாவா நீங்களே கணக்கு வச்சுக்கிங்க, கணக்கு வச்சு ஓதிக்கிங்க. ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க, பார்த்தே ஓதுங்க, பிரச்சனை இல்லை. நல்லா ஓதி துவா செய்யுங்க. இன்ஷால்லா இதன் காரணமாக எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். உங்க வீட்டில் இருக்கிற எல்லா முசீபத்துக்களும் விலகும். இதை நீங்க தொடர்ந்து ஓதி வந்தா நிச்சயமா நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்படும். அதை நீங்க கண்கூட உணர்வீர்கள். அவ்வளவு சிறந்த பலம் வாய்ந்த துவாக்கள். மனப்பாடம் செஞ்சு வச்சுட்டு ஓதிட்டு வாங்க, இன்ஷா அல்லாஹ் நல்லது நடக்கும். இந்த துவாக்கள் ஓதி உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.